வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடல் எடை குறைக்கிற மாதிரி ஒரு அருமையான இட்லி பொடி தான் பார்க்க போகிறோம். ஃப்ளாக்ஸீட் கொள்ளு வச்சு சூப்பரான இட்லி பொடி. இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சாதத்தில் கூட நீங்கள் பரட்டி சாப்பிட்லாம். ஸோ வாங்க அந்த அருமையான ஃப்ளாக்ஸீட் பொடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் நான் வந்து இந்த டம்ளரில் வந்து அளந்து எடுத்துக்கேன். ஏதாவது ஒரு மெஷரிங் கப் வந்து எடுத்துக்கோங்க. இந்த டம்ளரில் வந்து அரை டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். அடுப்பு மீடியத்தில் இருக்கட்டும். இது கூடவே 1/4 டம்ளர் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இதில் 2 டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி, அதாவது தனியா விதை சேர்த்துக்கலாம். மீடியமான ஃப்ளேமில் கலர் மாறி வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ இதில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 15 வரமிளகாய் எடுத்திருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா சிவந்து வந்துருச்சு. இப்போ இறக்க போயில ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். சீரகத்தை சேர்த்துட்டு வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதுக்கு மேலே வறுக்கணும்னு அவசியம் இல்லை. நல்ல ஒரு ஃப்ளேவர் வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் அரை டம்ளர் அளவுக்கு கொள்ளு சேர்த்துக்கலாம். கொள்ளு வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க, கல்லெல்லாம் இருக்கும். இப்போ இதையும் நல்லா வறுத்துக்கலாம். இது வந்து நல்லா படபடன்னு வெடிக்கும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்துக்கலாம். கொள்ளு நல்லா வறுபட்டுருச்சு, வெடிக்க ஆரம்பிக்குது. இதை வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அரை டம்ளர் அளவுக்கு ஃப்ளாக்ஸீட் எடுத்துக்கலாம், அதாவது ஆளி விதை. இது வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வந்து ஈஸியாகவே கிடைக்கும். 100 கிராம் வந்து 29 ரூபா தான். இப்போ ஃப்ளாக்ஸீட் வந்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா படபடன்னு வெடிக்கும். அதனால் ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்க, வெடிக்குது. இந்த ஸ்டேஜில் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு மூடி வச்சிடலாம். அப்பப்போ கிளறி விட்டுக்கலாம். இல்லைன்னா எல்லாமே தெரித்து வெளியே விழுந்துடும். இந்த மாதிரி மூடியை வச்சுக்கிட்டே கிளறி விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா வெடிக்க ஆரம்பிக்கணும். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஒரு 2 சொட்டு எண்ணெய் விட்டுட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மொறு மொறுன்னு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 6 பல் நல்ல பெரிய பல்லாக பூண்டு வந்து நச்சு வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா கொழுப்புகளை கரைக்கும் பூண்டு. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், பூண்டு நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பொடி வந்து அரைச்சாச்சு. இப்போ ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கலாம். இது வந்து இட்லி, தோசை, சாதத்தில் கூட நீங்கள் வந்து இந்த பொடியை போட்டு பரட்டி சாப்பிட்லாம். நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஒரு மாதம் தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து நல்ல வெயிட் லாஸ் ஆகும். கொள்ளு இருக்குது, தனியா இருக்குது, பூண்டு, ஃப்ளாக்ஸ் சீடு எல்லாமே இருக்கிறதுனால நல்ல உடம்புல உள்ள கொழுப்பு வந்து அப்படியே வலிச்சு எடுத்துரும். தொப்பை வந்து ஈஸியாக குறையும். ஸோ டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.